ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் கவர் பண்ணலாங்க. அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் நிறைய பேர் அழுத்தாம இருக்கீங்க நண்பர்களே. நீங்க ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போதான் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய தகவல் வந்துகிட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோவில் ஆன் டைம்ல நீங்க பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது நமது வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கிறது. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சீக்கிரமாகவே நீங்கள் வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. சிவன் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் பாகியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றிகரமான நல்ல செய்திகள் உங்களுக்கு இன்றைய தினம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது சுபகாரியங்கள் நடத்துவதற்கு உகந்த நேரம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் இப்பொழுது நீங்கள் நடத்தலாம். இது ஆடி மாதம் என்பதனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்தலாமான்னு உங்களுக்கு டவுட் வரலாம். சுபகாரியங்களை முகூர்த்தத்தை தான் நீங்க வந்து நடத்தக்கூடாது. மற்றபடி பேச்சுவார்த்தைகள், திருமண ஏற்பாடுகள் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகள் என அனைத்துமே இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். ஆடி மாதம் கட்டாயமாக செய்யலாங்க. அதனால எந்த பாதிப்புகளும் ஏற்படாது நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டிற்கு தேவையான சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உணவுல வந்து முறையான அக்கறை எடுத்துக்கணும். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது தலைவலி சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மதிய உணவை மிஸ் பண்ணாமல் நீங்க எடுத்துக்க வேண்டியது அவசியம். மதிய உணவை தவற விட்டுறாதீங்க. உங்க வருமானத்தை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க அதிகமாக யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்கள் கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்வீங்க நண்பர்களே. இந்த தினம் வருமானத்திற்கான முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல பொருட்கள் வாங்குறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் சில பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா கூட போதும், ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய பழைய பாக்கிகளை நீங்கள் இன்றைய தினம் வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. தொலைதூர பயணங்கள் ஏற்பட்டால் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தால் பயணங்களை மிஸ் பண்ணக்கூடாதுங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கு நல்ல சூழல் அமையும். உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான அமைகிறதுனால நீங்கள் அதை இன்றைய தினம் பயன்படுத்தி கொண்டு உங்களது பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் அலுவலகம் பணிகளிலும் சரி நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். இன்றைய தினம் அதற்கான நல்ல சூழல் உண்டு. உயர் அதிகாரிகளிடம் அலுவலக பணிகளில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகிறதான் இன்னைக்கு நல்லது. அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது நண்பர்களே. லாபகரமான ஒரு நாளுங்க வியாபாரிகளுக்கு. இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கும். எந்த அளவுக்கு வியாபாரத்துல நீங்க முயற்சிகள் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சொந்த பந்தங்கள் கூட நீங்க வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கணுங்க, கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு உற்சாகமான சூழல் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க உங்க வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். உங்க திறமையின் மூலமாக அது உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு பழைய பாக்கி வசூலாவதன் மூலமாகவும் பெருகும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் உங்கள் மனம் குறைந்த காதலருக்கும் உங்களுக்கும் இடையில மூன்றாம் நபரை வந்து அனுமதிக்க கூடாதுங்க. மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உங்களுக்கும் உங்களது காதலருக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். எனவே அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாராவது வந்து பிசினஸ்ல வந்து கடன் கேட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை நீங்க தவிர்த்து விட வேண்டியது அவசியம். கடன் கொடுக்க வேண்டியது இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கிரெடிட் கொடுக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மதிய உணவை நீங்கள் தவறிடாமல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு தெரிந்த நபர் ஒருவர், அறிமுகமான நபர் ஒருவர் வந்து வீட்டில் சில அசௌகரியத்தை ஏற்படுத்துறதுல சில வரம்பு மீறி அவரது வரம்புகளை மீறி செயல்படுறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக சில மாற்றங்களை ஏற்படுத்த நீங்கள் அனுமதிக்க கூடாது. கடந்த காலத்தை சேர்ந்த சில நண்பர்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு பழைய நினைவுகள் ஞாபகம் வந்து இன்னைக்கு ஒரு ரிமார்க்கபிளான மனசுல நினைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில காலையில கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல சமாதானமாகி உங்களுக்கு மன மகிழ்ச்சியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க மறந்துட்டு உங்க திறமைகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க படைப்பாற்றலை நீங்கள் கொஞ்சம் கவனமாக செலுத்தி அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. கண்டிப்பாக சுபகாரியங்கள் முயற்சிகள் கைகூடும். அதை முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் நிச்சயம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் பயன்படுத்தலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது சிம்மராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. எனவே நண்பர்கள் உதவிகள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வருமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கான முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்வீங்க. அதில் ஆர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. தேவையான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சிறப்பாக பிளான் பண்ணி வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. எனவே வியாபாரத்துல புதிதாக நிறைய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக உங்களது வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. முன்னேற்றம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுசரிச்சு போங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் புகழ் கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். எனவே நீங்க ரொம்ப காலமா வந்து திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதுக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு நாளுங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமா செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேகம் தேவையில்லை. விவேகம் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. லாபகரமாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். சிறப்பான ஒரு நாளுங்க. சாதகமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.